அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் கட்டிங் பிளவுஸ் ஒன்று கட் பண்ணி கப் டாட்லாம் பிடிச்சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து ஜாயின் பண்ணிட்டோம். பார்க்கும்போதே தெரியும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே இந்த கிராஸ் கட்டிங் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு முறை செக் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா துணிக்கு தகுந்த மாதிரி கிராஸ் வந்து எக்ஸ்டன் ஆகும், குறையும். இப்போது இந்த அளவு வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். கரெக்டாக அந்த கப் டாட்டுக்கு நேராக இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து ரெண்டாக வந்து மடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட் சைடு வரக்கூடியது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ்லேயும் ரைட் சைடு வரக்கூடிய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து மடிச்சிக்கணும். இப்போ கீழேருந்து வச்சுட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருக்குது. இப்போ இதிலிருந்து இந்த கப் டாட் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு தான் வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய ஷோல்ட்ரு அதையும் நம்ம வந்து ஒரு முறை செக் பண்ணணும். இப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே வந்து கிராஸ்ன்றதுனால நல்லா இழுத்து பிடிக்கலாம். இழுத்து பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அளவு ப்ளவுஸை விட நம்ம தைச்ச ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு வந்து மிச்சமாக இருக்குது. அதாவது தையலுக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து விட்டது போக அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்து ரவுண்டும் அதேமாதிரி செக் பண்ணிக்கலாம். மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காக நம்ம வந்து விட்டுட்டு கரெக்டாக பார்க்கலாம். கழுத்தினுடைய இறக்கமும் அகலமும் கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊக்ஸ் பட்டியும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரை இன்ச்சு வந்து நமக்கு மிச்சமாக இருக்குது. இப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும், மேல் பக்கம் ஷோல்டரும் குறைக்கணும், கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தும் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வந்து இறக்கணும். அப்போது இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். கட் பண்ணால் மட்டும்தான் அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து நமக்கு வந்து வரும். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து துணிக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து எக்ஸ்டன் ஆகும். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு இறக்கமும் குறையும், கழுத்தும் வந்து பார்த்திங்கன்னா பழைய அளவுக்கு கீழே நமக்கு வந்து இறங்கிக்கும். இந்த ஊக்ஸ் பட்டி சைடும் நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைடு ஆமோல் இறக்கம் அது பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. இதில் எந்த பக்கமும் மாற்றம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் அளவு இதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். ஏன்னா இது எக்ஸ்டன் ஆனால் இதுவும் வந்து கண்டிப்பாக எக்ஸ்டன் ஆகும், கிராஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால. இப்போ இந்த அளவையும் நம்ம வந்து ஒரு முறை வந்து செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு செஸ்ட் அளவு வந்து வருது. அதையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில் நான் வந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1.75 இன்ச்சுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா வந்து வருது. சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா துணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூட விட்டுடலாம்.
இல்லைன்னா தையல் வந்து நம்ம வந்து சேர்த்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் பிளவுஸ் மட்டும் நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னே ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இப்போயே நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடோட நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது அளவு நமக்கு கரெக்டாக வரும். இதே அளவுக்கு வச்சு பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கம்மி தாசி இருந்தால் அதையும் நம்ம வந்து கட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கழுத்து இறக்கத்தையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணி தைக்கும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து சரியாக வரும். இந்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.